ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்கிற இந்த குட்டி கதையை ஒரே நிமிஷம் கேளுங்களேன். இன்னைக்கு உங்க கூட இணைந்திருப்பது உங்கள் தோழி அபிக்ஷா நேதாஜி. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் திருத்திட்டு இப்போ நீங்கள் நல்ல ஒரு உயர் நிலைமையில் இருக்கிறதுக்கான காரணம் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போவே இந்த கதையை ஃபுல்லாக கேளுங்க. ஒரு நாள் ஒரு பென்சில் இரேசரை பார்த்து கேட்டுச்சான், நான் ஒவ்வொரு தடவை தவறு செய்யும் பொழுதும் நீ என்னை திருத்துற, ஒவ்வொரு தடவை நான் தவறு செய்யும் போதும் நீ என்னை அழிச்சு அழிச்சு திருத்துற, அப்படி நீ அழிக்கும் பொழுது நீ கரைஞ்சிக்கிட்டே வரியே, அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பென்சில் இரேசரை பார்த்து சொல்லிச்சான். அப்போது அந்த இரேசர் சொன்னிச்சான், எனக்கு உன்னுடைய தவறுகளை திருத்துறதுனால நான் கரையிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை, என்னால் உன்னோட தவறுகள் எல்லாமே அழிக்கப்பட்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போகிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இரேசர் சொன்னிச்சான். இந்த ஒரு இரேசர் வேற யாரும் கிடையாதுங்க, நம்மளுடைய அம்மா அப்பா தான். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் தான் வாழ்நாள் முழுக்க நம்மளை திருத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்றைக்குமே உங்கள் அப்பா அம்மாவை மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்களோட லைஃப்பில் அவங்கள ரொம்ப பத்திரம் பாதுகாத்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா அவங்க லைஃப்பை உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.